உதவியின் பலன். ஏழை ஒருவன் அன்றாடம் பிச்சை எடுத்தே தனது வாழ்க்கையை கழித்து வந்தான். ஒரு நாள் அவனுக்கு சில நாவல் பழங்கள் மட்டும்தான் பிச்சையாக கிடைத்தன. அந்த ஏழையோ தனது விதியை பழித்தபடி அந்த நாவல் பழங்களுடன் ஒரு மரத்தடியின் கீழ் சென்று அமர்ந்தான். அப்போது திடீரென்று அவன் கண்ணெதிரே மூடு பனி படர்ந்தது. அந்த இடம் முழுவதும் வெண்ணிறமாக பிரகாசமான ஒளி தோன்றியது. சிறிது நேரத்தில் அவன் முன்னே ஒரு அழகான சிறுமி நின்றிருந்தாள். அந்த சிறுமி அந்த வறியவனை பார்த்து சிரித்தபடி தனது சிறிய கைகளை நீட்டினாள். அந்த வறியவனும், நானே பிச்சை எடுத்து உண்கிறேன், இச்சிறுமி என்னிடமே பிச்சை கேட்கிறாளே என்று நினைத்தான். இருப்பினும் அந்த அழகான சிறுமியின் முகத்தைக் கண்ட அவன் தன்னிடமிருந்த நாவல் பழங்களில் இரண்டை மட்டும் எடுத்து அச்சிறுமிக்கு கொடுத்தான். மிகவும் மகிழ்ச்சியுடன் அவற்றை வாங்கிக் கொண்ட அச்சிறுமி அதை அவ்விடத்திலேயே உண்டுவிட்டு அந்த ஏழைக்கு நன்றி சொல்லிவிட்டு சென்றாள். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த ஏழை தன்னிடம் இருந்த நாவல் பழங்களை உண்ண நினைத்து தனது கையில் இருந்த பொதியை பிரித்தான். என்ன ஆச்சரியம்! அவனது பொதியில் இருந்த நாவல் பழங்களில் இரண்டு மட்டும் தங்க நாவல் பழங்களாக மாறியிருந்தன. தான் அந்த சிறுமிக்கு கொடுத்த இரண்டு நாவல் பழங்களுக்கு பதிலாக இரண்டு தங்க நாவல் பழங்கள் தனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை அவன் உடனே புரிந்து கொண்டான். மேலும் சற்று முன்பு தன்னிடம் வந்து சென்ற அச்சிறுமி ஓர் தேவதை என்றும் அவன் புரிந்து கொண்டான். உடனே அவன், இரண்டு நாவல் பழங்கள் அச்சிறுமிக்கு உண்ணக் கொடுத்தேன், இரண்டு தங்க நாவல் பழங்கள் கிடைத்தன. நான் அனைத்து பழங்களையும் அச்சிறுமிக்கு கொடுத்திருந்தால் எனது வறுமையே ஒழியும் அளவிற்கு தங்க நாவல் பழங்கள் கிடைத்திருக்குமே என்று நினைத்தான். உதவி செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் போது எந்தவித தயக்கமுமின்றி நாம் முழுமையான உதவி செய்ய வேண்டும் என்பதை இக்கதையின் மூலம் நாமும் அறிந்து கொள்ளலாம். இருப்பினும் தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும் என்ற பழமொழியை நினைவில் கொண்டு செயல்படுவது சிறந்தது. நன்றி.